வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். நம்ம மலாகால இருக்கோம். என்னடா பின்னாடி பேரலா இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஃபுல்லுமே சரக்கு தான். இங்கே மலாகால ஸ்பெஷல் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பார்க்க இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஒயின் ஷாப்பு. அதுக்கு வெளியவே எப்படி சாம்பிள் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம வேணும்னா சாம்பிள் ட்ரை பண்ணலாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஷாப் பாருங்கள், ஷாப் எப்படி சின்னதாக எப்படி இருக்குன்னு. நம்ம ஊர்னால் இதெல்லாம் அலௌட் இல்லை, ஆனால் இங்கே வந்து அஃபிஷியலாகவே இப்படி தான் சேல் பண்ணுறாங்க எல்லாமே. ஏன்னா இது இவங்களோட ட்ரெடிஷ்னல்னு சொல்கிறாங்க. வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி வச்சுருக்காங்க. இது நீங்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரினா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், இதில் வந்து இந்த பேரலில் வந்து வேர்மவுத் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு பேரல்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. எல்லாமே ட்ரெடிஷ்னலாக இருக்குது பாருங்கள். மேலேருந்து கீழே சிந்தினா கூட அதை பிடிக்கிறதுக்கு கூட உட்டன்லேயே வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ வேணும்னா இதை ஓப்பன் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. எவ்வளோ வேணுமோ அவங்கவுங்க அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணுவாங்க. அந்த கடையோட ப்ரைஸ் லிஸ்ட் பாருங்கள். Eight euro, fourteen euro, seven extra snacks வேணுன்னா வாங்கிக்கலாம்.
இங்கேயே
எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே பிக்கிள்னு தான் சொல்லுவாங்க இங்கே.
எல்லாமே.
எல்லாமே எல்லாமே வினிகரில் சோக் பண்ண ஐட்டமாக தான் இருக்கும். பாருங்கள் எப்படி பாருங்கள். இங்கே ஆலிவ்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஆலிவ்ஸ் பாருங்கள். சாசேஜ் இது இருக்குது. டொமேட்டோ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. சீஸும் இருக்குது. ஷாப் உள்ளுக்குள்ளே பாருங்கள், எருமை மாட்டு தலை எப்படி இருக்குன்ட்டு. வா, இவர் தான் இந்த ஷாப்பை ரன் பண்ணுறாரு. இவர் தான் இங்கே பாருங்கள், அவர் இதெல்லாம் எடுக்க சொல்கிறாரு. இது எல்லாமே அந்த காலத்து கலெக்ஷனாக. இவரும் பல காலத்து கலெக்ஷன்லாம் எப்படி வச்சுருக்காருன்னு பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. அங்கேயே குக்கிங் ப்ரிப்ரேஷன் எல்லாமே இதுக்குள்ளேயே பண்ணுறாங்க பாருங்கள். பாருங்கள் ரூஃபிங்லாம் பாருங்கள், எல்லாமே உட்டனில் தான் இருக்குது. பழங்காலத்து வீடுமா இருக்குது பாருங்கள் எல்லாமே. கடை பார்க்கவே ரொம்ப பழமையாக இருக்குது பாருங்கள். சாம்பிள் வேணால் ட்ரை பண்ணலாம். நம்ம ஆனால் குடிக்க மாட்டோம், அதனால் பார்த்துட்டு மட்டும் போயிடலாம் பாருங்கள். இவர் தான் இந்த கடையோட ஓனரு. பாய் பாய் பாய்.
பாய்.
இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ Ship Karthik சேனலில் இருக்குது. அதையும் வந்து பாருங்கள். Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.